தம்பிங்களா, தீபாவளி வருது. லட்டு 1 கிலோ, ஜிலேபி 1 கிலோ, மைசூர் பாக்கு 1 கிலோ, என்ன காஜு கத்தலி, பாதுஷா, ஏதோ எனக்கு அவ்வளோதான் தெரியும். இந்த மாதிரி பூராத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டு முறுக்கு ஒரு 4 பிடி சுட்டு மிச்சம் ஒரு 2 கிலோவை போட்டு இன்னும் தட்டையை போட்டு பூராத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டு இன்னையிலிருந்து ஆரம்பித்து ஒரு வாரம் வச்சு செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் ஐயோ அம்மா மழப்பா மாட்டான்னு எழுஞ்சிக்கிட்டு வெயிட் மிஷின் மேலே ஏறி ஐயோ ஐயோ ஏறி போச்சு ஏறி போச்சு, குறைச்சா நான் குறைச்சேன்னு சொல்றது, குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன் அப்படிங்கிறது, ஏறிடுச்சுன்னா என்ன எச்சா காட்டுது ஏறி போச்சு அப்படிங்கிறது. இல்லை பார்த்து அடக்கி வாசிங்க. ஏன்னா ஸ்வீட்டு மட்டும் உடம்புல கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்தி உங்களை ஆளையே மாற்றி விட்டுரும். ஸோ ஸ்வீட் வந்து கொஞ்சமாக இதை லைட்டாக அப்படி டெஸ்ட் பண்ணுங்க. இல்லை வீட்டிலலாம் நிறைய நம்ம ஆளுங்க லேடிஸ் வந்து இதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களாம் ஏதோ ஒன்று பலகாரம் பண்ணி தான் தீருவேன்னு அடம் பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் நீங்கள் அதை விடிய விடிய பாத்ரூம் போகிறப்ப ஒன்று, வர்றப்ப ஒன்று, வீட்டுக்குள்ளே பூந்தா ஒன்று, வெளியில் போனால் ஒன்று எடுத்து சாப்பிட்டு ஹெல்த்துக்கு எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் தீபாவளி டைம் எல்லாம் பயங்கர டிராஃபிக்கு, இல்லை டிராஃபிக்கில் போகாதீங்க, முடிஞ்சா நடந்து போங்க. நடந்து போகிறதுக்கே இடம் இல்லைன்னா பார்த்துக்குங்க. சென்னை பெங்களூர்லாம் நான் போயிட்டு வந்தேன். ஐயோ அப்பா பயங்கர டிராஃபிக், பாவம் மக்கள் ஹரிபரி. இன்னும் இந்த போனஸ் எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. கடைசி நிமிஷத்துலலாம் ஒரு சிலர் போனஸ் வாங்குவாங்க. எங்கள் அப்பாவே தீபாவளி நைட்டு முத நாள் தான் ட்ரெஸ்ஸு பட்டாசுலாம் வாங்கிட்டு வாரு. மிட் நைட்டில் நாங்கள் எந்திரிச்சு போய் பார்ப்போம். அந்த மாதிரிலாம் நிறையா குடும்பம் 60% அப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாம் பார்த்து ஒரு நிதானமாக பொறுமையாக நடந்துக்குங்க. கூட்ட நெரிசலில் தயவு செஞ்சு போகாதீங்க. ஏற்கனவே நமக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்குது. கூட்ட நெரிசலில் போய் மிதிப்படாதீங்க. டூ வீலர்லாம் எல்லாம் பார்த்தா அங்கே குறுக்க முறுக்கையும் போயிட்டு எல்லாம் அவங்கவுங்க அடிச்சுக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க. ஃப்ரீயாக இருங்க. பண்டிகை டைமில் ஏதோ ஒன்று பண்ணிக்காதீங்க. அதே மைண்டில் வச்சுட்டு இருக்காதீங்க. எந்நேரமும் நிறைய வெளியில் போகிறது, ட்ராவல் பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்குங்க. பண்டிகை முடிஞ்சு பண்ணுங்க. அதே மாதிரி அந்த கடையில் போய் தான் எடுக்கணும், இந்த கடையில் வீட்டுக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதில் எடுத்துகிட்டு விடுங்க ட்ரெஸ்ஸு மற்ற சமாச்சாரம்லாம். ஸோ இந்த மாதிரி தீபாவளி டைமில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக உடலையும் பாருங்கள், ஃபேமிலியும் பார்த்து நடந்துக்குங்க.